வந்துடுறமா, கவலைப்படாதம்மா. 20 இது நம்ம ஆட்சிங்க, மக்கள் ஆட்சி, உங்க ஆட்சி. நீங்க என்ன என்றீங்களோ அதை நடைமுறைப்படுத்துவது எங்களோட வேலை. திமுக மாதிரி திமுக குடும்பத்துக்கு இந்த கட்சி இல்ல, திமுக குடும்பத்துக்கு இந்த அரசாங்கம் இல்ல, மக்களுக்காக இருக்கின்ற அரசாங்கம். இன்னைக்கு வரும்போது பார்த்தேன், அழகா நம்முடைய குழந்தைகளை ட்ரெஸ் பண்ணிட்டு போகுது, அரசு பள்ளியை படிக்கின்ற குழந்தைகளை. அதை நான் தான் அந்த துணி செலக்ட் பண்ணி கொடுத்தேன். தனியார் பள்ளிக்கு இணையா அரசு பள்ளி இருக்க வேணும். அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவன் அழகா அற்புதமா உடை அணிஞ்சிட்டு போகணும். அற்புதமான சீருடையை அமைத்து கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
எங்க எடப்பாடி பொங்கலுக்கு 2500 ரூபாய் கொடுத்தாரு. கொரோனாவுல வீட்டுல இருந்த 1000 ரூபாய் 1000 ரூபாய் எங்களுக்கு கேட்காம பேங்க்ல விழுந்தது. எங்களுக்கு பசி ஆறுச்சு அந்த நேரம். இவர் 1000 ரூபாய் கொடுக்குறாரு. எழுது Aadhaar card, ration card, identity card, சூரியட் card, அப்புறம் எலக்ட்ரீஷியன் கார்டு எல்லாம் எடுத்துட்டு போய் பதிவு பண்ணா 1000 ரூபாய். 100 பேருக்கு வருது, 200 பேருக்கு வரல. இதெல்லாம் என்னம்மா?
யாருடைய ஆட்சி காலம் வந்து எப்படி இருந்தது? உங்களுடைய பார்வையில ஒரு மதிப்பீடு கொடுங்க.
இவ்வளவு இதுல வந்து ரெண்டு பேரோட ஒப்பிடும்போது நான் ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து பாராட்டுவேன். அவர் காலத்துல மக்கள் இவ்வளவு பதட்டமா இல்லை. ரெண்டாவது, எனக்கு பொதுவான மக்கள் சொன்ன கருத்தை நான் சொல்றேன், என்னுடைய கருத்து. இவங்களுக்கு இவர் எவ்வளவோ பரவாயில்லைன்னு எனக்கு சொன்னது இருக்கு.
நான் ஒட்டுமொத்தமாக இத்தனை வருஷம் கழிச்சு எனக்கு ஏற்பட்ட புரிதலை சொல்லிடுறேம்மா. எதுவுமே செய்யாம விளம்பரங்களை மட்டுமே செய்து கொள்வது திமுக, செஞ்சுட்டு அதை குறித்து விளம்பரமே செய்யாதது அதிமுக.
ஆமா ஆமா,
அவ்வளவுதான். இது எளிதா சொல்றேன். 11 மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்துட்டாங்க. ஒத்த மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்திருக்க நீ? 11 மெடிக்கல் காலேஜ் உண்மை தானே? 11 மருத்துவக் கல்லூரியில மாணவர்கள் படிச்சு டாக்டர்களாம் நமக்கு தானே சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ணீங்க? எப்ப பாரு செங்கலை தூக்கிட்டு சுத்துறது பண்றது.
அடையாள அரசியல் பண்றது.
நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா விளம்பரம் தொடக்கத்திலிருந்தே கழக அரசு கழக அரசுன்னு விளம்பரத்தால இன்னொன்னு எல்லா ஸ்கீமுக்கும் இவங்க பேர் வச்சிருது. இவங்க செஞ்சிருக்காங்க. இந்த 69% இடஒதுக்கீடு தான் முக்கியமான விஷயம். இந்திரா சானே ஜட்ஜ்மெண்ட்னு நினைக்கிறேன், 50% கேப் பண்ணிடுச்சு சுப்ரீம் கோர்ட். அதை உடைச்சு 69 ஆச்சு. காவிரி நீர் அந்த நடுவர் மன்றத்திலிருந்து அதை அரசிதழில் வெளியிட வச்ச வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜில் அதை நகர்த்தி கொண்டு போனது அதிமுக.
இப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது எம்ஜிஆர் அவர்களும் செல்வி ஜெயலலிதா அவர்களும் எப்படி மக்களுக்கு செஞ்சாங்களோ அந்த லெகசிய திரு எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காரு.
ஸ்கீம்ஸ் அதுதான் ஏடிஎம்கேயோட லெகசி. இன்னைக்கு உறுதியா நம்புறது இந்த நலத்திட்டங்கள் நமக்கு மீண்டும் வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தரும்ன்றாரு. 10 வருஷம் கழிச்சு 66 சீட்டு திருப்பி ஏடிஎம்கே வாங்குச்சுன்னா அந்த வேலைனால.